ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்து நான்காவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்குப் பயந்திருங்கள்; அவருக்குப் பயந்தவர்களுக்குக் குறைவில்லை.
கர்த்தரை தெய்வமாக கொண்டு அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு தங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுகிறவர்களுக்கு குறைவில்லாத வாழ்க்கை வாழுவதற்கு அருமையான ஒரு ஆலோசனை இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற குறைவுகள் நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து விடுகின்றது. ஏன் என்னுடைய வாழ்க்கையில் வறுமை நீடித்து கொண்டிருக்கின்றது என்கிற கேள்வி பல நேரம் நம்முடைய வாழ்க்கையில கூட எழும்பினதுண்டு. என்னுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுத்தான் நடத்த வேண்டியது இருக்கின்றது என்கிற புலம்பல்கள், எதிர்பார்க்கின்ற காரியங்களை ஒன்றும் செய்கிறதற்கு முடியாத அளவுக்கு மிகவும் நெருக்கப்பட்ட சூழ்நிலைகள், இப்படி நம்முடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. நாம் கர்த்தருக்கு பயந்து வாழுவோமானால் குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை வாழுகிறதற்கு முடியும். குறைவில்லை என்கிற வார்த்தை நாம் மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்களாக மாறிவிடுவோம் என்கிறதை பொருள்படுத்தவில்லை. மாறாக நம்முடைய காரியங்கள் ஒன்றும் நடக்காமல் போகிறதில்லை, எல்லாம் ஏற்ற வேளையில் மிகவும் நேர்த்தியாக நடக்கும் என்பதுதான். ஏனென்றால் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களை போஷிக்கிறதும் வேண்டிய காரியங்களை கொடுத்து சந்தோஷமாக வாழ வைக்கிறதும் தேவனுடைய காரியமாயிருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய காரியம், எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுக்கு பயந்து காணப்படுவோம். எந்த ஒரு காரியத்தையும் துணிகரம் கொண்டு செய்யாதிருப்போம். நம்முடைய மாம்சீக சுபாவங்களான கோபம், வைராக்கியம், எரிச்சல், பகை இப்படிப்பட்ட காரியங்களோடு யாதொன்றையும் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்போம். பிறருக்கு நம்மால் நன்மை உண்டாகட்டும், ஒருபோதும் தீமை உண்டாக வேண்டாம். தேவன் நம்முடைய வாழ்க்கையை கவனித்து பார்த்து கொண்டிருப்பார். ஆபிரகாமை பாருங்கள், ஈசாக்கை பலி செலுத்தும்படிக்கு கர்த்தர் சொல்லுகின்றார். உடனே ஆபிரகாம் கீழ்ப்படிந்து புறப்பட்டான். அவன் புறப்பட்ட போது கர்த்தர் ஒன்றும் பேசவில்லை, மௌனமாக இருந்தார். அவன் அந்த மோரியா மலையை அடைந்த போதிலும் கர்த்தர் எதுவும் சொல்லவில்லை. அவன் பலிபீடத்தை ஆயத்தப்படுத்தி தன் பிள்ளையை கட்டி அதன் மேல் வைத்த பொழுதும் கர்த்தர் எதுவும் சொல்லவில்லை. கடைசியாக அவன் தன்னுடைய கத்தியை ஓங்குகின்ற பொழுது சற்றும் தாமதியாமல் கர்த்தருடைய தூதன் உடனே ஆபிரகாமை அழைத்து, பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, இப்பொழுது நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தர் ஆபிரகாமை பார்த்தார். ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டை பலியிடும்படிக்கு கொடுத்தார். ஈசாக்கையோ ஆசீர்வதித்தார். இதுபோல நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் சொல்லுகிறது வரைக்கும், தேவன் ஒரு மாறுதல் உண்டாக்குகிறது வரைக்கும் கர்த்தருக்கு பயந்தவர்களாகவே வாழுவோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் குறைவுகளை நிறைவாக்கும்படி நீர் எதிர்பார்க்கிற உமக்கு பயப்படுகிற பயம் எங்களிடத்தில் எப்போதும் உண்டாயிருக்கும்படி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்கு பயந்து நடக்க கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.